வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட பட்டியலணி தலைவர் திரு எம் முருகன் அவர்களின் தலைமையில் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அரசியலமைப்பு சாசன புத்தக வடிவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாறு நாளை முன்னிட்டு சிறப்பு விழா நடைபெற்றுள்ளது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு ஜி தணிகாச்சலம், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு ஜி வி பிரகாஷ், சட்டமன்ற அமைப்பாளர் திரு கே ஆர் குணாநிதி, முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் கே ஆனந்தன், மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் திருமதி கிருஷ்ணசாந்தி,
டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர்,
மாநில எஸ்டி அணி துணைத் தலைவர் திரு சிவராம கார்த்தி உட்பட பலர் முன்னிலை வகித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆற்காடு மேற்கு மண்டல தலைவர் செந்தில்குமார், நகர பொதுச் செயலாளர் சரவணன், நகர செயலாளர் ஜெயச்சந்திரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மதன் உள்ளிட்ட நகர மற்றும் மண்டல நிர்வாகிகள் பெருமளவில் பங்கேற்று இவ்விழாவை மென்மேலும் சிறப்பித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக டாக்டர் BR Ambedkar தலைமையில் 3 ஆண்டுகள் தீவிரமாக செயல்பட்டு உருவாக்கப்பட்ட நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1949 26ஆம் தேதி நவம்பர் மாதத்தில் உருவானதாகவும்,
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சட்ட புத்தகம் இறுதி வடிவமைத்து கொடுத்து இன்று பாராளுமன்றத்திலே சட்ட அமைச்சர் முன்னிலையிலே பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்திலும் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேலிடமும் அன்றைய
இதில் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல், சட்ட அமைச்சர் மற்றும் அன்னாள் ஜனாதிபதியான சி ராஜகோபாலாச்சாரி உள்ளிட்ட தேசிய தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வரலாறு தருணம் நினைவூட்டப்பட்டதுடன் இந்நாளை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என அகில இந்திய பாரத ஜனதா கட்சி அறிவுறுத்தியுள்ள நிலையில் இந்தியா முழுவதும் விழாக்கள் ஆர்வத்துடன் நடைபெற்று வருகின்றன எனவும்,
ஜனாதிபதியாக இருந்த ராஜாஜி அவர்கள் முன்னிலையிலே சட்ட வடிவ புத்தகம் கொடுத்த நாள். இதை அகில இந்திய அளவிலே கொண்டாட வேண்டும் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சி விரும்பி அனைத்து மாநிலங்களிலும் டாக்டர் அம்பேத்கர் புகழ் பரவுகின்ற வகையிலே அவருடைய உன்னதமான வேலையை இன்று போற்றுகின்ற வகையிலே அவர் ஏறக்குறைய 3 ஆண்டு காலம், அதாவது 2 வருடம் 11 மாதம் 17 நாட்கள் இரவும் பகலாக அயராது பாடுபட்டு 12 நபர்கள் என்ற குழுக்களில் இயற்றிய சட்டத்தை திருத்தி வடிவமைத்து அதை புத்தகமாக வடிவமைத்து இன்று பாராளுமன்றத்தை ஒப்படைத்த நாள்.
அதன்படி ராணிப்பேட்டையில் அரசியலமைப்பு தினம் தேசிய மரியாதையுடனும் அரசியலமைப்பு மதிப்புகளையும் போற்றும் விதத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்துள்ளது.
அவருடைய போற்றுதலுக்குரிய பெரும் பகுதியான நாட்டினுடைய அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், எல்லோரும் சமமாக பாவிக்கும் என்ற கருத்தினை ஏற்று அவருடைய சட்ட வடிவமைப்புக்கு இன்று ஏற்றுக்கொண்ட நாள். அவருடைய அயராத முயற்சிக்கு இன்று அவரை பாராட்டுகின்ற வகையிலே இந்த விழாவானது பாரதிய ஜனதா கட்சி எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அதே போல நான் இந்திய நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரஜையும் தன்னுடைய அவருக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே இன்று அனைவரும் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய போற்றுதலுக்குண்டான உயர்வையும் உழைப்பையும் என்றும் நாம் மறவாமல் அவருடைய அடித்தொண்டை என்றும் பாராட்டுகின்ற வகையிலே அவர் பின்தொடர்ந்து செய்வோம் என்று பாரதிய ஜனதா கட்சி சூளுரைக்கின்றது. அவ்வாறு இந்திய நாட்டையும் இந்திய மக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் பாதுகாக்கின்ற வகையிலே அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம், வெற்றி காண்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் SUHAM TVயுடன். செய்திகள் வாசிப்பது உங்கள் சுகையாழிசை. நன்றி.